Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு எஸ்பி லக்ஷ்மணன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இப்போ இருக்கக்கூடிய ஒரு பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கிறது திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியேற போகிறது, தேமுதிக உள்ளே வருகிறது அப்படிங்கிற தகவல்கள் தான். அதுக்கான சமிஞ்ஞைகளும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அப்ப திமுக கூட்டணி உடைகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா?
என்னுடைய வாழ்நாளின் இறுதி மூச்சு வரை நான் ஸ்டாலினுக்கு பக்கபலமாக இருப்பேன் அப்படின்னு என் நினைவு சரியாக இருந்தால் காஞ்சிபுரத்தில் நடந்த முப்பெரும் விழாலேயே வைகோ பேசினார்னு நினைக்கிறேன். திமுக முப்பெரும் விழாவில். பொதுவாகவே நான் அரசியல்வாதிகள் பேச்சை நம்ப மாட்டேன். மக்களுக்கும் அதான் நான் சொல்லி கொடுத்துட்ருப்பேன், யார் பேச்சையும் நம்பாதீங்க, எவர் ஒருவரும் ஒரு புனிதர் அல்ல அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா சூழ்நிலை தான் அவங்களை இயக்குது, சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க முடிவெடுப்பாங்க. சில நேரம் வெக்கமே இல்லாமல் ஒரு முடிவை எடுப்பாங்க. அதுக்கு அவர்களை விமர்சிக்க கூட நான் மாட்டேன், அவங்களுடைய நெருக்கடிகளை நான் புரிஞ்சுக்குவேன். ஆனால் வைகோ சொன்ன அந்த வார்த்தையை நான் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் நம்புறேன்னா, அவர் சுயமரியாதையை ரொம்ப மதிக்கிறவர். தன்னை லேசாக உரசிட்டா கூட அது ஒரு தீப்பொறி மாதிரி இப்படி கிளப்பிக்கிட்டு சிலுப்பிக்கிட்டு என்ன முடிவு எடுத்தாருன்னு கடந்த காலங்களில் பல விஷயங்களை நம்ம வைகோவை பார்த்துருக்கோம். அப்படி அரசியல் ரீதியாக சிலுப்புகிற வயது இன்னைக்கு அவருக்கு கிடையாது. எல்லோருக்கும் வர்ற முதுமை அவருக்கு வந்திருக்கு. அவருடைய மகனை கிட்டத்தட்ட வாரிசாக கொண்டு வந்துட்டார். மற்ற எவ்வளோ பேர் இருக்கும்போது அவருக்கு எம்பி பதவி வாங்கி கொடுத்தார், தலைமை கழகத்தில் ஒரு பொறுப்பில் போட்டு கொடுத்தார். அவருக்கு தகுதி இல்லைன்னு நான் சொல்லலை. எவ்வளோ பேர் இருந்தும் தன் மகனை சூஸ் பண்ணுறார். ஒரு இடம் தான் கொடுப்போம்னா அதுக்கு தன் மகனை நிறுத்துறார். அப்படிங்கிற போது அவரும் முழுமையாக இன்னும் தன்னை தகவல் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் கற்றுக்க அமெரிக்காவில் இருந்தவர், இளைஞர், படித்தவர், அறிவாளி, அதெல்லாம் ரைட்டு. அரசியல்லாம் என்ன, மல்லை சத்யான்னு ஒரு பிரச்சனை, அதை எப்படி சமாளிக்கிறது, நம்ம மல்லை சத்யாவை எப்படி மதித்து இறங்கி போகணும், இல்லை ஒரு சமாதானம் நடந்தால் என்ன, அந்த சமாதான கூட்டத்திலேயே அவர் மீதான விமர்சனம் இருக்குது, எப்படி அவர் துரை வைகோ நடந்துக்கிட்டாருன்னு. நம்ம அதுக்குள்ளே போய் பேச வேணாம். ரெண்டு பேரும் நல்லா ஆயிட்டாங்க, நல்லா இருக்கணும்னு எப்பயுமே நினைக்கிறவனா. எந்த பிளவுபட்ட இயக்கங்களை பற்றியும் ஒரு க கசப்பு மறையுதுன்னா முதல் ஆளாக நான் தான் வாழ்த்துவேன். அதை நம்ம கிளற வேண்டாம். ஸோ இன்னும் துரை வைகோ வர வேண்டிய தூரம், எழும்ப வேண்டிய உயரம் இன்னும் இருக்கிற போது திமுக கூட்டணி விட்டு நான் வெளியேறுகிறேன்னு சொல்கிற துணிச்சல்னு சொல்ல மாட்டேன். அந்த உணர்வே முதல்ல வைகோக்கு வருமானு எனக்கு சந்தேகம் இருக்குது. இப்போ இது பேச்சு ஏன் வருது? எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷமா மதிமுகல இருந்து திமுக வந்து சேர்றோம் சேர்றோம்னு நினைக்கிறவங்க, லெட்டர் போட்டவங்க, காத்துக்கிட்டு இருக்கிறவங்க எவ்வளவோ பிரபலங்கள் இருக்கிறாங்க. செவந்தியப்பன், புலவர் செவந்தியப்பன் அந்த காலத்துல இருந்து நான் சொல்றேன்.
இப்ப திருப்பூர் துரைசாமி.
மதிமுக துரைசாமியில ஆரம்பிச்சு இந்த இயக்கத்துல கோவிச்சுட்டு வெளியே போனவங்க எல்லாம் இன்னமும் மதிமுகவில் இருப்பவர்களே லெட்டர் கொடுத்துட்டு இருக்காங்கிற வரைக்கும் எனக்கும் தெரியும். ஆனா வைகோ மேல இருக்கிற மரியாதையின் காரணமாக, தோழமை இருக்கிற போது ஒரு இயக்கத்துல இன்னொரு இயக்கத்தில் சேர நல்லது இல்லைங்கிற அந்த உணர்வின் காரணமாக தான் ஸ்டாலின் அதை தவிர்த்துக்கிட்டே வந்தார். கலைஞர் இருக்கிற போதே கொஞ்சம் தவிர்த்தார்.
ஸ்டாலின் வந்த பிறகு சுத்தமாக அதை அனுமதிக்கவே இல்லை. இப்போ திடீர்னு ஒருத்தர் நேற்று போய் கட்சியில் சேர்த்த உடனே தான் இந்த கேள்வி வருது. அப்போது எதுக்கோ தயாராகிட்டாங்களா இவங்களும்? துரை வைகோ வேற ஆறு போட்டிட்டவர் பன்னெண்டு வேணும்னு கேட்க, பன்னெண்டு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது அவங்களுக்கு. இருபத்தாறுலாம் கேட்டு வாங்கினவர் தான் வைகோ, சரிதானா? அதனால் பன்னெண்டுங்கிறனால கூட்டணி முறிவுன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்படி பார்த்தா காங்கிரஸும் எங்களுக்கு அதிக தொகுதி வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, மார்க்சிஸ்ட்டு தீர்மானம் போடுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஒரு மேடையிலேயே இதை வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் கூடுதல் இடங்கள் கேட்க தான் செய்வாங்க. அதை ஒரு காரணியாக நான் எடுத்துக்க மாட்டேன். ஆனால் இப்படி சேர்த்துட்டதுனாலேயே அந்த கூட்டணி முறியுமானா எனக்கு அதுலேயும் சந்தேகம் இருக்குது. அண்ணன் ஒருவேளை வைகோ என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க, நம்மக்கிட்ட சில காரணத்தினால கொஞ்சம் தள்ளி இருந்தார் அப்படின்னா ஸ்டாலின் என்ன சொல்லுவார், அல்ல திமுக தரப்புல என்ன சொல்லுவாங்க? அண்ணன் விட்டா அவங்க வேற இயக்கத்துக்கு போவாங்க, அட்லீஸ்ட் உங்ககிட்ட இல்லைன்னா இங்கே இருக்கட்டும்னு தான் சமாதானப்படுத்துவாங்களே வைகோவை தவிர, நான் அப்படி தான் சேர்ப்பேன், இது என் கட்சி, நான் கதவை திறந்து வச்சிருக்கேன், யார் வந்தாலும் நான் சேர்ப்பேன்னு ஒரு ஒரு அதிகார தோரணையில் ஸ்டாலின் இதை அணுக மாட்டார். சரிதானா? வேல்முருகன் கோவிச்சுக்கிட்டாலே தம்பி இங்க வா, உனக்கு என்ன வேணும்னு அரை மணி நேரம் கூட்டு பேசுகிற ஸ்டாலின் அவ்வளவு சுலபத்தில் வைகோ விட்டுற மாட்டாருங்கிறதுனாலையும், வைகோனுடைய வயது, கடந்த காலத்தில் அவசர கதியில் அவர் எடுத்த முடிவு, அதனால் ஏற்பட்ட காயம், அந்த காயம் தனக்கு ஏற்படுத்திய இழப்புகள், இதையெல்லாம் வைகோ அவ்வளவு சுலபத்தில் மறக்க மாட்டார்னு நான் நம்புறேன். அப்படியே போனால் எங்கே போவார்? அதிமுக பிஜேபி இருக்கிற அன்னைக்கு போவாங்கன்னு வச்சு போனால் ரொம்ப ரொம்ப குறைவான அஞ்சு பர்சன்ட் தான் சொல்லுவேன். அப்படி தப்பானா கூட பரவாயில்ல, நான் திருத்திக்குவேன். எனக்கு இன்னைக்கு இருக்கிறது அவருடைய மனநிலை சூழ்நிலையெல்லாம் வச்சு பார்த்தா ஒரு அஞ்சு பர்சன்ட் சான்ஸ் இருக்கு. ஒருவேளை இங்கேருந்து வெளியே போனால் அந்த அன்னைக்கு தான் போவார். பிஜேபி அணியோட சேர்ந்து வைகோ ஒரு மேடையில் தமிழ்நாட்டில் பேச முடியுமா? கடைசி காலம்னு நான் சொல்றேன். அவருடைய அரசியல் வாழ்க்கையில கடைசி காலம். இன்னும் நூறு வருஷத்துக்கு மேல வைகோ இருப்பார், இருக்கணும் நான் வாழ்த்துறேன், அது வேற. தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில கடைசி காலகட்டத்தில் இருக்கிற வைகோ இப்படி ஒரு சுமையை சுமக்க தயாராவாருங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கிறதுனால அவ்வளவு சீக்கிரம் வைகோ அந்த முடிவை எடுக்க மாட்டார்னு நான் பார்க்குறேன். இன்னொரு ஆங்கிள், அரசியல்ல நன்றி இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, துரோகங்கள் நிறைஞ்சதுதான் அரசியல் வாழ்க்கை. காங்கிரஸ் ஜெயிச்ச தொகுதி திருச்சி. வைகோ பையனை எங்க நிறுத்தினா ஈஸியா ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. முதல் முறையாக அரசியலுக்கு வர்றார், முதல் முறையாக தேர்தல் களத்தில் இறங்க போறார், முதல்லயே தோத்துட்டா தப்பா போயிடும் அப்படிலாம் ஸ்டாலினும் கொஞ்சம் மெனக்கெட்டார். இப்போ காங்கிரஸ் அப்போ விருதுநகர்ல அவங்களுக்கு சில சிக்கல், வைகோவே நின்று தோத்த தொகுதி விருதுநகர், ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது, தேமுதிக அந்த பக்கம் இருக்கு, அங்கே நாயுடு ஓட்டு அதிகம், நாயக்கர்னு சொல்லப்படுகிற ஓட்டு அதிகம் அப்படின்லாம் யோசிச்சு விருதுநகர் சரியா இருக்காதுன்னு அவங்களும் ஒரு முடிவுக்கு வர்றாங்க, ஸ்டாலினும் அதை ஏத்துக்கிறார். அப்ப காங்கிரஸ் தொகுதியை பறிக்கிறாங்க, கிட்டத்தட்ட பறிக்கிறதா, செட்டிங் எம்பியை கொடுக்கல பறிக்கிறதா அர்த்தம். ரெக்வஸ்ட் பண்றாரு ஸ்டாலின் தான் ரெக்வஸ்ட் பண்றாரு, திருச்சியை விட்டு கொடுங்க. அதுக்கு பதிலாக தான் மயிலாடுதுறையும் கடலூரையும் கொடுத்தாங்க. இங்க வந்தவாசி, வந்தவாசி கிட்ட வந்தவாசி தான் அதை எடுத்துக்கிட்டதுனாலையும் திருச்சி எடுத்ததுனாலையும் மயிலாடுதுறையும் கடலூரையும் மாற்றி கொடுத்தாங்க. அப்போது ஸ்டாலினே தலையிட்டு அண்ணனோட பையன் நிற்கிறான் அப்படிங்கிற அந்த உணர்வோடு தான் திருச்சியை வாங்கி கொடுத்தார். திரும்ப சொல்கிறேன், அரசியலில் நன்றிக்கு இடமில்லைன்னா கூட அந்த நன்றியை துரை வைகோ அவ்வளோ சுலபத்தில் மறப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. பழுத்த அரசியல்வாதிக்குனா நன்றி கட்டத்தனம் வளர்ந்து இருக்கலாம், துரை வைகோவுக்கு அது இன்னும் அரும்பி இருக்கக்கூட வாய்ப்பு இல்லை என்று நம்பி நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன்.
ஆனா இந்த நீங்க கடைசியில சொன்ன இந்த வார்த்தைக்கு ஒரு சவால் விடுற மாதிரி தான் மதிமுகவுடைய முப்பத்தி ஓராவது பொதுக்குழு கூட்டம் ஈரோட்டில் ஜூன் இருபத்தி ஒன் மூன்றாம் தேதி ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்திருக்கு. அதுல மதிமுகவுடைய அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஆஹ் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. வைகோவை ராமனாகவும், ராமன் வந்து இங்க வனவாசம் போனதுனால தான் ஸ்டாலின் பரதனுக்கு கிடைச்சிருக்குங்கிற வரைக்கும் அவர் பேசியிருக்கிறாரு. அனைத்தையும் அமைதியாக வைகோ கேட்டுக்கொண்டு தான் இருந்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் மதிமுகவில் இருந்து சேர்பவர்களை வரவேற்றிருக்கிறார் ஸ்டாலின் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஒரு தொடக்க புள்ளியாக கூட அந்த ஸ்பார்க் அங்கே அங்கேருந்து கூட அந்த பொதுக்குழுலேருந்து கூட ஆரம்பிச்சலாம். வைகோ இருக்கிற மேடையில் ஒருத்தர் பேசுகிறார், வைகோ அதை தடுக்கலைங்கிற கோபம். ஸ்டாலினும் மனுஷன் தானே, தனி மனிதராக யோசிச்சு பாருங்க ஸ்டாலினை, அவருக்கு அந்த என்ன சொல்றது உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்காதா?
அவர் கேட்பார்ல, நான் பரதனா அவர் ராமனா வைகோன்னு கேட்பார்ல.
அதெல்லாம் அது ஒரு தவறான ஒப்பீடு. வைகோ மீது இருக்கிற பிரியத்தின் காரணமா பாசத்தின் காரணமா சொன்ன வார்த்தை அது சரியா ஒப்பிடவே முடியாது. சரிதானா? அங்கே போயிட்டு வந்ததுன்னு ஒன்றும் மேண்டேட் கிடையாது. பதினாலு வருஷம் போயிட்டு வந்து ஆட்சியை கையில் கொடுக்கணும்ல, மக்கள் முடிவு பண்ணுறது அது. கலைஞர் திட்டமிட்டே அவர் வெளியேற்றிருந்தா கூட அந்த திட்டமிட்டு வெளியேற்றப்பட்டு துரோகத்துக்கு ஆளான வைகோவை நாங்கள் எங்கே வைக்கிறோம் பாருன்னு தொண்ணூத்தாறு எலெக்ஷன்லேயே கொண்டாந்து வச்சிருக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் வைக்கலையே. அப்போ அந்த ஒப்பீடு தவறு. அதனால சொல்றேன், வைகோ தகுதியான நபருங்கிறத நாம இருக்கல, அந்த ஒப்பீடு தவறுன்னு சொல்றேன். அப்போ இப்படியெல்லாம் தெரிஞ்சிருந்தும் உங்களை மேடையில் வச்சுட்டு ஒருத்தர் பேசுறா, அதை நீங்க ரசிக்கிறீங்க அல்லது மௌனமா இருந்தீங்க. அப்போ இனிமேலும் நான் எதற்காக பொறுத்திருக்கணும்? அந்த பேரியரை நான் உடைக்கிறேன்னு கூட ஒரு தொடக்க புள்ளியா இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் சில்மிஷமோ அல்லது உணர்ச்சிகள் அதிகமாகி மதிமுகவில் இன்னும் கொஞ்சம் சத்தம் அதிகமானா அந்த வேகம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அது தோழமை தொடர்ந்தால் அது ரெண்டு பேருக்குமே நல்லதல்ல. பழைய வாக்கு வங்கியெல்லாம் இன்னைக்கு மதிமுக கிடையாது. ஆனாலும் உணர்ச்சி மிக்க தொண்டர்கள் உறுப்பினர்கள் அங்கே நிறைஞ்சு இருக்கிறாங்கிறதையும் நான் மறுக்கலை. அந்த தொண்டர்களுக்கே இந்த முடிவு சந்தோஷத்தை தருமான்னு எனக்கு தெரியல. இங்கேருந்து விலகி பிஜேபி அணியில் பிஜேபியும் அங்கே வைக்கிற அதிமுக அணியில் போய் சேர்றது சரிதானான்னு அவங்களுக்கே சில தயக்கம் இருக்கும்னு தான் நான் நம்புறேன்.
ஆனா அப்படி பார்த்தோம்னா இப்ப நீங்க வயது மூப்பின் காரணமாக வைகோ அவர்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டார்னு நீங்க சொல்றீங்க. ஆனாலும் நம்மளுடைய வரலாறு பார்த்தா இரண்டாயிரத்தி ஆறுலயே அவர் பண்ணார் இல்லையா? திமுகவுக்கு வர்ற மாதிரி இருந்தது, மறுநாளேன்னு நினைக்கிறேன் அதிமுகவுக்குன்னு.
தப்பு தப்பா சொல்றீங்க. மேடையெல்லாம் ரெடியா இருக்கட்டும், திருச்சிக்கு இந்த வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு போயஸ் கார்டன்ல போய் நான் வைகோ அதுதான் சொன்னேன், வைகோடைய கடந்த கால சாகசங்கள் வேற, அது ஏற்படுத்திய காயங்கள், அந்த காயம் ஏற்படுத்திய விளைவுகளை அவர் அவ்வளவு சுலபத்துல மறக்க மாட்டார்னு நான் சொன்னேன்.
அதை நான் ஓப்பனா சொல்லல. ம்.
இதையெல்லாம் நான் சொல்றது காரணம் அவரே அதை மறக்காம இருந்தனாலதான் காஞ்சிபுரத்துல அப்படி பேசினார். என் இறுதி மூச்சு உள்ளவரை தம்பி ஸ்டாலினுக்கு நான் துணையாக இருப்பேன், கூடுதல் தொகுதிகள் கேட்போம், அமைச்சரவையில் இடம் கேட்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லைன்னு வைகோ அந்த பொதுக்குழு முடிஞ்ச பிரஸ் மீட்லேயே சொல்லியிருக்கார், அல்லது அதில் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுவும் தான் அதில் வந்திருக்கு. ஸோ இந்த நிமிஷம் வரைக்கும் அதை நான் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கல. அடுத்து இன்னொரு சீரியஸாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். அப்படியே மதிமுக திமுக கூட்டணி விட்டு போனால் இழப்பு திமுகவுக்கு அல்ல, ஆனால் அது ஒரு செங்கலோடு நிற்குதான்னு ஸ்டாலின் உஷாராக இருக்கணும். அவர் தொடங்கி வச்சுட்டாருங்கிறதுக்காக அதே பிஜேபி அணிக்கு மற்றவங்க யாருமே போக வாய்ப்பு இல்லை. அது வேற மாதிரி சில காட்சி இப்ஸ் அண்ட் பட்ஸ்லாம் நிறைய இருக்குது, அப்படி யூகிக்க வேண்டாம். இதே வடிவத்தில் வைகோ மட்டும் போனால் பின்னாடியே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு மற்றவர்கள். அப்படி போகாமல் பார்த்துக்க கவனமாக இருக்க வேண்டியது ஸ்டாலின் தான் உஷாராக இருக்கணும்.
அதே சமயம் விசிகாவை நம்ம பேசணுமோ, நேத்து இந்த விருதுகள் வழங்கும் விழாவில் அவர் பேசியிருக்கிறாரு, பத்து தொகுதியோட ஆஹ் சிறுத்தைகளை சுருக்கிடலாம் விசிகாவை அப்படின்னு நீங்க கணக்கு போடாதீங்க, டீ பண்ணை கொடுத்து ஏமாத்தாதீங்க, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கு
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டியிடுகிற தகுதி இருக்கு, நிச்சயமா இருக்கு.
இருக்கு.
அதை நம்ம யாருமே மறுக்கல. நான் சொல்றேன், ஒரு தொகுதி, ஒரு கட்சி ஒரு தீர்மான வடிவிலோ ஒரு அறிக்கை வடிவிலோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலோ அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் எங்கள் இயக்கம் வளர்ந்திருக்கிறது, நாங்கள் இரண்டு மடங்கு தொகுதி கேட்போம்னு கேட்கறது அவங்க உரிமை. அது யாருமே கிண்டல் அடிச்சுக்கலாம், மைக் ஆஃப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன வச்சிருக்காங்கன்னு இவங்களாம் அவளை கேட்டுருக்காங்கன்னு கிண்டல் பண்ணலாமே தவிர பேசுகிற போது அவருடைய உரிமையை நம்ம மறுக்கவே முடியாது. கேட்கறதுக்கு அவங்க உரிமை இருக்கு. அதையெல்லாம் சவாலாக எடுத்துக்கிட்டு அதை சமாளிக்கிறது தான் கூட்டணி கட்சி கூட்டணியுடைய தலைவரான ஸ்டாலினுடைய ஒரு பெரிய தலையாய பொறுப்பு. கடந்த ரெண்டு மூணு தேர்தலில் அது வெற்றிகரமாக சமாளித்தார். நிஜமாகவே இந்த முறை அவர் சமாளிக்க போகிறதா மிகப்பெரிய சவாலாக இருக்கும். எல்லோரையுமே திருப்திப்படுத்தணும். நான் நினைக்கிறது பொதுவாக அந்த கட்சிகள்லாம் தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒரு வருஷம் முன்னாடி நீங்கள் நெருங்க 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 நாங்கள் யார் தெரியுமா, எங்களுக்கும் சுயமரியாதை இருக்குது, எங்களுடைய ஓட்டு வங்கியை பற்றி தெரியுமாலாம் இன்னும் குரல் அதிகமாக ஒலிக்கும். காரணம் அதனுடைய முதல் நோக்கம் என்ன, ஏற்கனவே இருந்த தொகுதியை குறைச்சிடாதீங்க, அதுதான் அடிப்படை குரல், அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. முடிஞ்சால் ரெண்டு மூணு சேர்த்து கொடுங்க அப்படிங்கிறது. ப்ளஸ் தொகுதி சாய்ஸை எங்கள் சாய்ஸில் விட்டுருங்கன்னு இந்த மாதிரியான வேற வலிமையை அதிகப்படுத்துவதற்கான ஒரு என்ன சொல்றது சில க சில கருவிகள் தான் அங்கே தீர்மான வடிவிலோ ப்ரெஸ் மீட்லேயோ அறிக்கையிலையோ சொல்றதெல்லாம் அதனுடைய ஒரு வடிவம் தான் அது.
இல்ல, அது பத்து தொகுதிகளில் சுருக்கிடாதீங்கும் போது அவர் பத்து தொகுதிக்கு மேல வேணுங்கிறத டிமாண்டை போடுறாரு.
கண்டிப்பா
ஏற்கனவே கம்யூனிஸ்ட் போடுறாங்க, இவங்க பன்னெண்டு தொகுதிகள்னு மதிமுக போடுறாங்க. அப்போ இதை எப்படி சமாளிக்கிறது? தொகுதிகள் அதிகம், நீங்க சொல்ற மாதிரி ஒன்னு ரெண்டோட இவங்க நின்றுவாங்களா கூட கொடுக்கறதோட?
சரிங்க, அதுக்காக ஆறு கேட்டால் ஒரு பன்னெண்டு கேட்டால் பன்னெண்டு தூக்கி கொடுக்குற அளவுக்கு அங்கே எங்கே இருக்கு? அப்புறம் ஸ்டாலின் எங்கே நிற்பார்? தேனாம்பேட்டை சிக்னல் இல்லையா திமுக? அவங்களும் நூற்றம்பது தொகுதியில் நின்னா தானே அவங்க தனி மெஜாரிட்டிக்கு வர முடியும். ஓரளவு தாங்குவாங்க. சரி நூற்றி நாற்பது வரைக்கும் கூட வருவோம்ப்பா, விட்டு கொடுக்க தயாராக இருப்பாங்க. அதுக்கு கீழே போனால் அப்புறம் அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறதுல அர்த்தமே இல்லையே. கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு பிரகடனம் முன்னாடி வரப்போகிறது இல்லை. அப்போ தனிச்சு தான் ஆட்சி அமைக்கணும்னா குறைஞ்சபட்சம் நூற்றம்பதுல அவங்க நின்னா தானே அந்த நூற்றி பதினேழுல வந்து நிற்க முடியும், பதினெட்டில் வந்து.
அப்படியே விட்டு கொடுத்தா ஒரு பத்து தொகுதி விட்டு கொடுக்கலாம். அதிக கட்சிகளும் வரணும், வெற்றி பெர்சன்டேஜும் அதிகமாக இருக்கணும். ஆனால் எங்களுக்கு கேட்ட இடம் வேணும்னா எங்கே இருக்கு இடம்? இப்போ வைகோ போறாரு, ஒரு சின்ன கட்சியை கூப்பிட்டு சரி பண்ணா வைகோ கொடுத்த அதே இடத்த தேமுதிக கொடுத்து கூட சரி கட்டிடுவாங்க. அவங்க இருக்கலாம்.
வர்ற மாதிரி ஐடியா இருக்காமே, தேமுதிக உள்ள வர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடக்குதான்.
அவங்க ரெண்டு இடத்தையும் ஓப்பன்லான்னு வச்சிருக்காங்க. ஜனவரியில தான் என் பதில சொல்வேன்ட்டாங்களே அதிமுகவுக்கு பதிலாக. அப்படின்னா ஜனவரி வரைக்கும் ரெண்டு இடத்துக்கு போக வாய்ப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். அவங்களுக்கு பெரிய கொள்கை தடையெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால இவர் போறாங்கிறனால அதனால இதெல்லாம் மனசுல வச்சா சொன்ன இழப்பு திமுகவுக்கு அல்ல, வைகோ வெளியேறினால் இழப்பு திமுகவுக்கு அல்லன்னு சொன்னது. நீங்க போனால் இன்னொருத்தர் வச்சு அவங்க ஃபில்லப் பண்ணிப்பாங்க. நீங்கள் இழக்க போகுது உங்களுடைய பேர் இவ்வளோ நாள் நீங்கள் கடந்து வந்த பாதை பிஜேபியோட ஒன்றும் புதுசு கிடையாது. அவர் போகிறது ஏற்கனவே தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பதுல இருந்தவர் தான் வைகோ. இந்த சூழல்ல உங்கள் பையனால் சமாளிக்க முடியுமா? ஒரு புது இடத்துல போய் ஒரு கொள்கை நேர் எதிர்கொள்கை இருக்கிற வச்சு அந்த கொள்கையை முதுகில் சுமந்துக்கிட்டு நான் ஏன் சுமக்கிறேன்? நான் சொல்லுவேன் அடிக்கடி, கலைஞரே பிஜேபியோட கூட்டணி வச்சவர் தான். அவர் அப்போ சில வசனங்கள்லாம் சொன்னார். நாம கலைஞர் இருக்கிற இடத்தில் மதவாதத்துக்கு இடம் இருக்கான்னு சிஎஸ்ஏ சொல்லிட்டார். சி சுப்பிரமணியம் டி நகர் மீட்டிங்கில் சொன்னார். அந்த மீட்டிங்கில் நானும் தான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம், ம்.
அதெல்லாம் சொன்னது ஒரு காலம், சொன்னதை கேட்டது ஒரு காலம், சொன்னதில் நிஜம் இருந்தது ஒரு காலம். இன்னைக்கு கலைஞரே இருந்தாலும் அவரால் இந்த பிஜேபியை சமாளிக்க முடியாது. இந்த உண்மை இப்படி இருக்கிற போது துரை வைகோவால் அவ்வளவு சுலபத்தில், ஏன்னா அவர் தான் நீ எதிர்காலம், கட்சியினுடைய எதிர்காலம் துரை வைகோ தான், அவரால் சமாளிக்க முடியுமா?
ஒரு குறிப்பு அதுல குறிப்பு என்ன அப்படின்னா, திருச்சி அவங்க நாடாளுமன்ற தொகுதிக்கு முந்நூறு கோடி ரூபாய்க்கு திட்டங்களை வந்து வழங்கி இருக்குதான் மத்திய அரசு ஸ்பெசிஃபிக்கா. அதே மாதிரி அங்கேயும் வந்து நெருக்கமா இருக்கிறாராம் துரை வைகோ.
இல்லை அது என்னம்மா, இல்லை இப்படியெல்லாம் சொல்லிக்கல அவர் எப்படியா டெல்லிக்கு ஃப்ளைட்டை போட்டு பிஜேபி ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு விட்றாதீங்க.
அப்ப அது அவங்க ஆசை, நம்ம இருக்கிறத சொல்றோம்.
அதில் அது நடந்த பிறகு விமர்சிக்கலாம், நடக்க போறதுக்கு முன்னாடி நான் இந்த எல்லைக்கு மேலே விமர்சிக்க மாட்டேன்.
நம்ம
மற்றபடி நான் திரும்பவும் சொல்கிறேன், திமுக அணியில் நீடிக்கலாமா, வேறு அணிக்கு போகலாமா, இல்லை இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கலாமா? ஏன்னா புறக்கணிச்ச வரலாறு மதிமுக இருக்கு. எந்த முடிவையும் எடுக்கிற உரிமை மதிமுகவுக்கு இருக்கு.
எது நல்லது மதிமுகவுக்கு இப்ப இருக்கக்கூடிய அவங்களுடைய ஒரு பத்திரிகையாளரா உங்க பார்வையில மதிமுக கட்சியுடைய வளர்ச்சி துரை வைகோ எதிர்காலம் அவரு.
அதை சொல் இல்லை நான் அதை எது நல்லதுங்கிறத அந்த இல்லை எது நல்லதுன்னு நான் சொல்றதை விட என் பதில நான் வேற மாதிரி சொல்லிட்டேனே. வைகோ வெளியேறினால், திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியேறினால் இழப்பு திமுகவுக்கு அல்ல. புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கட்டும்.
சரி, அப்போ பொறுத்திருந்து பார்க்கலாம். கூட்டணி கட்சிகளுடைய நெருக்கடி, அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டியது பிரதான கட்சிகளுக்கு இருக்கு. அது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும்.
அண்ணா
பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.